மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் நூற்றி இருபத்தி மூணு இரண்டை வாசிக்க கேட்போம். கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவரிடத்தில் தாவீது அப்படிங்கிற ஒரு மனிதன் இப்படியாக பாடுகிறார். சில நேரங்களிலே நாம் ஜெபிக்கிற விண்ணப்பங்களுக்கு தேவன் உடனேயே பதில் கொடுப்பார். சில நேரங்களிலே அந்த காரியங்கள் தாமதமாகும். ஆனாலும் ஆண்டவர் சமூகத்திலே நாம் ஜெபம் செய்யும் பொழுது நிச்சயமாய் அந்த காரியங்களை நமக்கு வாய்க்க பண்ணுகிற ஒரு தேவனாய் இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
God bless you.